அரசு எரிவாயு திட்டங்களை நெறிமுறைப்படுத்தாதவரை, எரிவாயு நிறுவனங்களை கண்காணிக்காதவரை, எரிவாயு நிறுவனங்கள் புதிதாக பூமியில் துளையிட மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இது Alaska மாகாணத்தின் முன்னாள் கவர்னர் Sarah Palin சொல்லியது. சாரா எண்ணெய் திட்டங்களின் தீவிர எதிர்ப்பாளரெல்லாம் ஒன்றுமில்லை. அவரும் வளர்ச்சி குறித்த சிந்தனை கொண்டவர்தான். ஆனால் அவருக்கு எண்ணெய் நிறுவனங்களின் அறமற்ற தன்மை குறித்த ஒரு புரிதல் இருந்தது. தமிழக மக்கள் ஏன் தொடர்ந்து எரிவாயு திட்டங்களை எதிர்க்கிறார்கள்? மன்னார்குடி, neduvasal, kadhiramangalam என அரசு எரிவாயு திட்டங்களை செயல்படுத்த எங்கு சென்றாலும் தமிழக மக்கள் ஏன் வீதிக்கு வந்து போராடுகிறார்கள் என்ற சாமானியர்களின் கேள்விகளுக்கு சாராவின் வார்த்தைகளும் அவரது புரிதலும் தான் சரியான பதிலாக இருக்கும். ஆம், கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி படுகையில் எரிவாயு எடுத்துக் கொண்டிருக்கின்றன எண்ணெய் நிறுவனங்கள். ஆனால் அவை முறையாக கண்காணிக்கப்பட்டு இருக்கிறதா, நெறிமுறைப்படுத்தப்பட்டு இருக்கிறதா, குறைந்தபட்சம் அவை அந்த பகுதி மக்களுக்காவது விசுவாசமாக இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். எண்பதுகளின் பிற்பகுதியில் O N G C Kaveri படுகையில் எண்ணெய் எடுக்க திட்டமிட்ட போது அந்த பகுதி மக்கள், எங்கள் நிலத்தில் எண்ணெய் எடுங்கள், நாங்கள் நிலத்தை தருகிறோம், எங்கள் நிலம் வழியாக எண்ணெய் குழாயை பதியுங்கள் என்று மனமுவந்து நிலத்தை அளித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் வெறும் பணம் மட்டுமல்ல, நம் பகுதியில் நம் நிலத்தில் எண்ணெய் எடுக்கப்பட போவதால் இந்த தேசம் வளமாகப் போகிறது, வலிமையாகப் போகிறது, குறிப்பாக தங்கள் பகுதி இந்த பிரபஞ்சத்தின் சொர்க்கமாகப் போகிறது என்று நம்பியிருக்கிறார்கள் அந்த பகுதி மக்கள். O N G C Kaveri டெல்டாவில் எண்ணெய் எடுக்கத் தொடங்கிய காலகட்டங்களில் எண்ணெய் குழாய் பதிக்க தம் நிலத்தை அளித்த கமலாபுரத்தை சேர்ந்த சிங்காரவேலு கூறினார், உண்மையில் அப்போது வறுமையிலெல்லாம் வாடவில்லை, பணத்துக்காகவெல்லாம் ஏங்கவில்லை. எண்ணெய் எடுத்தால் வளம் வரும், வளர்ச்சி வரும் என்று நினைத்தோம். ஆனால் எங்களுக்கு வந்ததென்னவோ துரதிர்ஷ்டம்தான். ஆம், மூன்று ஆண்டுகளுக்கு முன் என்னுடைய நிலத்தில் எண்ணெய் சிந்தியது. மூன்று ஆண்டுகள் கடந்து இப்போதும் அந்த நிலத்தில் ஒரு புல் பூண்டு கூட முளைக்கவில்லை. O N G C இழப்பீடு தந்தார்கள்தான், நான் மறுக்கவில்லை. ஆனால் நிலத்தை இழந்த பின் பணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும் என்கிறார் வருத்தமான குரலில். இதுபோன்ற கதைகளில் முதன்மையானது kadhiramangalam பத்மநாபனின் கதை. அந்த சம்பவம் நிகழ்ந்து ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். எங்கள் நிலத்தின் வழியாக சென்ற எண்ணெய் குழாய் உடைந்து நிலம் முழுவதும் எண்ணெய் படர்ந்தது. இது மாலை நேரத்தில் நடந்ததால் எங்களுக்கு இந்த விபரீதம் முதலில் தெரியவில்லை. பின்பு தெரிந்தபோது அது எங்களுக்கு புரியவும் இல்லை. எண்ணெய்தானே என்று சாதாரணமாக கடந்துவிட்டோம். சில நாட்களுக்கு பிறகுதான் விபரீதத்தின் ஆழம் புரிந்தது. ஆம், பக்கத்து நிலத்தில் களைகளை தீக்கொளுத்திய போது பறந்து வந்த நெருப்பு துகள் எங்கள் நிலத்தில் விழுந்ததும் தீப்பற்றி எரிந்தது. அதன் பின் O N G C வந்தது. முதற்கட்டமாக ஒரு தொகையும் கொடுத்தது. ஆனால் நாங்கள் எங்கள் நிலத்தை சீர்படுத்தி தாருங்கள், மீண்டும் விவசாயம் செய்யத்தக்கதாக மாற்றித் தாருங்கள் என்று கேட்டோம். ஆனால் அதற்கு மறுத்துவிட்டது. நிலம் சரியாகும் வரை நிவாரணத் தொகை வேண்டுமென்றால் தொடர்ந்து தருகிறோம், நிலத்தையெல்லாம் சீர்படுத்தி தர முடியாது என்று சொல்லிவிட்டது. ஆனால் அந்த நஷ்ட ஈட்டுத் தொகையையும் நீதிமன்றத்திற்கு சென்ற பிறகுதான் கொடுத்தது. பணத்தேவை இருக்கிறதுதான்.
ஆனால் எங்கள் நிலம் வளமாக இருந்திருந்தால் அந்த பணத்தை எங்கள் நிலத்திலிருந்தே ஈட்டியிருப்போம். நிவாரணத்திற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்க மாட்டோம் என்று துயர் மிகுந்த வார்த்தைகளில் சொல்லி முடித்தார். கணேஷ் என்பவரின் நிலத்தில் எண்ணெய் சிந்தி எரிந்து ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் இன்றும் அந்த நிலம் வேளாண்மைக்கு தகுதியற்ற பாலைவனமாகத்தான் காட்சியளிக்கிறது. இந்த பகுதியில் அடிக்கடி எண்ணெய் குழாய் வெடித்து எண்ணெய் சிந்தியும் இருக்கிறது. ஒரு இடத்தில் சிந்திய எண்ணெய் மழைக்காலங்களில் இன்னொரு நிலத்திற்கு படரும்போது அந்த நிலமும் தரிசாக போய்விடும். அப்படி தரிசாக்கப்பட்ட நிலங்களில் என் நிலமும் ஒன்று. ஹம், என்ன செய்ய, வளம் வரும் என்று கொடுத்தோம். ஆனால் நம்பிக்கையாக இருந்த நிலமும் நாசமானதுதான் மிச்சம் என்று தன்னைத்தானே நொந்து கொள்கிறார். O N G சிக்கு எதிராக தொடர்ந்து போராடி வரும் ஏகாம்பரம் என்பவர், நிலத்தடி நீர் குறைந்தது மட்டுமில்லை, எண்ணெய் கழிவுகளை எங்கள் நிலத்திற்குள் செலுத்துகிறார்களோ என்ற சந்தேகமும் இருக்கிறது. ஏனென்றால் எண்ணெய் கழிவுகளை சுமந்து செல்லும் வண்டிகளை எங்கள் பகுதியில் அடிக்கடி பார்க்கிறோம் என்று கூறுகிறார். அந்த பகுதியில் உள்ள நிலமற்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருக்கும் அச்சம் தங்கள் உயிர் சம்பந்தப்பட்டது. அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள், O N G சியின் லாரிகள் மோதி எங்கள் வீடுகள் பலமுறை சேதமாகி இருக்கின்றன. வீதிகளில் கொஞ்சம் மெதுவாக செல்லுங்கள் என்று ஓட்டுநர்களிடம் சொன்னால், இது O N G C சாலை, அப்படித்தான் போவோம், நீ வேண்டுமானால் வேறு இடத்திற்கு செல் என்று மரியாதையற்ற வார்த்தைகளில் எங்களை திட்டுகிறார்கள். எங்களுக்கு இங்கு நிலமும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை, வேறு எங்காவது செல்லலாம் என்றால் அதற்கு வாய்ப்புகளும் இல்லை என்று சொல்லி முடித்த போது O N G C வாகனம் ஒன்று எங்களை வேகமாக கடந்து சென்றது. கமலாபுரம் மட்டுமல்ல, cauvery delta கடைமடையில் இருக்கும் நரிமணத்தின் நிலையும் இதுதான். எங்கள் நிலத்தடி நீரே மொத்தமும் விஷமாகிவிட்டது. நச்சாகி போன இந்த தண்ணீரை மனிதர்கள் நாங்கள் மட்டும் குடிக்கவில்லை, மாடுகளும் இதைத்தான் குடிக்கின்றன. அந்த மாடுகளுக்காவது இந்த அரசாங்கம் அக்கறை காட்ட வேண்டும் என்று தன் வீட்டு அடிக்குழாயில் பிடித்த நீரை காட்டுகிறார். தண்ணீர் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது. அவர் வீடு மட்டுமல்ல, அந்த பகுதியின் மொத்த நிலத்தடி நீரும் மஞ்சள் நிறத்தில்தான் இருக்கிறது. இந்த உலை நீரில் வேகும் அரிசியும் மஞ்சள் நிற சோறாகவே சாப்பாட்டு தட்டுகளில் பரிமாறப்படுகின்றன. இதை பற்றி O N G சியிடம் முறையிட்டீர்களா என்ற கேள்விக்கு, அதையெல்லாம் கேட்பதற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை, அவர்கள் இடத்தில் எங்களை அனுமதிப்பதும் இல்லை என்று வருத்தம் தோய்ந்த குரலில் பதில் சொல்கிறார்கள் அந்த பகுதி மக்கள். கமலாபுரம், நரிமணம், வெள்ளக்குடி, வெள்ளப்பாக்கம் என்று காவிரி டெல்டாவில் எண்ணெய் நிறுவனங்கள் எங்கெல்லாம் கால் பதித்திருக்கிறதோ அங்கெல்லாம் இதுதான் நிகழ்ந்திருக்கிறது. மக்களின் அவநம்பிக்கையை சம்பாதித்திருக்கிறது. இந்த பிரச்சனையில் அரசும் மக்களின் பக்கம் நின்றதாக எந்த தரவும் இல்லை. எந்த மக்களின் நிலத்தின் தன் சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி இருக்கிறதோ அவர்களிடமும் O N G C அறத்துடன் நடந்து கொள்ளவில்லை. தமிழக மக்கள் ஏன் தொடர்ந்து எரிவாயு திட்டங்களை எதிர்க்கிறார்கள் என்பதற்கு இதுதான் பதில். ஆம், அரசு எரிவாயு திட்டங்களை நெறிமுறைப்படுத்தாதவரை, எரிவாயு நிறுவனங்களை கண்காணிக்காதவரை எரிவாயு நிறுவனங்கள் புதிதாக பூமியில் துளையிட மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.